ஹலோ வீவர்ஸ், 50 வருடத்திற்கு பிறகு மிக மிக அபூர்வமாக மீண்டும் தேடினாலும் கிடைக்காத அற்புதமான பிரதோஷ திதியானது நாளைய தினத்துல வரப்போகிறது. பொதுவாகவே பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று விட்டு வந்தாலேயே போதுங்க, நம்ம நினைச்சது நமக்கு உடனடியாக நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஏதாவது சில நல்ல மாற்றங்களானது உடனடியாக நம்ம பிரதோஷத்துல கலந்து கொண்ட உடனேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. மற்ற நாட்களில் இல்லாத அளவுக்கு இந்த பிரதோஷ தினத்திற்கு என்று ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. அதனால தான் இந்த நாளில் நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்தாவே நமக்கு நல்லதானது உடனடியாக நடந்து கொண்டு இருக்குங்க. காரணம் என்னன்னா, பிரதோஷ நேரத்துல சிவபெருமான் மட்டும் இருப்பது கிடையாதுங்க. சிவபெருமான தரிசனம் செய்வதற்காக 30 முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு என அனைவருமே பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாள்ல சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு வருவதாக சொல்றாங்க. ஸோ அப்படி தெய்வங்கள் அனைவருமே நிறைந்து இருக்கக்கூடிய தெய்வ அம்சம் கொண்ட இந்த ஒரு சிறப்புமிக்க நாள்ல நாமளும் அந்த கோவிலுக்கு சென்று நம்முடைய பாதமும் அந்த கோவிலில் படுகின்ற பட்சத்துல நம்ம நினைச்சது எல்லாமே நமக்கு உடனடியாக நடந்து கொண்டு இருக்குங்க. அதனால தான் எந்தவித வழிபாடாக இருந்தாலும் சரிங்க, குடும்பத்துல கஷ்டம் இப்படி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் பிரதோஷ தினத்தன்று சிவனுடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே சரியாகும். ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், மன தெளிவு ஏற்படும், தன்னம்பிக்கை ஏற்படும். அந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி நம்ம வெளிவரணும் அப்படிங்கிற ஒரு தீர்வு, விடிவு காலம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. இது வெறும் கேள்விப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாதுங்க. எல்லோருமே பார்த்தீங்கன்னா பர்சனலாக அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா உணர்ந்தும் இருந்திருப்பீங்க. ஸோ நம்முடைய தலையெழுத்தை நமக்கு பிடித்தமான முறையில் மாற்றி அமைத்து தரக்கூடிய அந்த கடவுளால் நமக்கு அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகத்தான் இந்த பிரதோஷ நாள் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் நாளை வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது இன்னுமே கூடுதல் சிறப்போடு வந்திருக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொள்ள ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. கடன் பிரச்சனைகள் தீர்த்து தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்து அதன் மூலமாக கை நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தரமான நாளாக நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. எனவே நாளைய நாள் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு 90 நிமிடத்துல வில்வ இலை, காசு மற்றும் பச்சரிசி வைத்து இந்த ஒரே ஒரு வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்படுவதோடு சிவபெருமானுக்கு இந்த ஒரே ஒரு பொருளை நீங்க நாளைய தினத்துல வாங்கிட்டு போய் கொடுத்து அபிஷேகத்துல கலந்துக்கோங்க. இன்னுமே அதீதமான பலனானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. எனவே இந்த பூஜையை எப்போது செய்யணும், பிரதோஷ நேரம் எப்போது வரப்போகிறது, எந்த ஒரு பொருளை சிவனுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலேயோ சிவனுடைய திருமந்திரத்தை எந்த அளவுக்கு உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு அற்புதமான பலன்களையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ அதனால மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல 3 முறை ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த சிவனுடைய திருமந்திரத்தையும் உச்சரித்துக்கோங்க. சிவனுடைய பரிபூர்ணமான ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 19/6/2024 நாளைய நாள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. அதாவது செல்வத்திற்கு உரிய நாள், ஒரு பொன்னான நாள் அப்படின்னா அது இந்த புதன்கிழமை தாங்க. எனவே புதன்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தை நம்முடைய வீடுகளில் நம்ம அனுஷ்டித்து வருவதன் மூலமாக செல்வத்திற்கு குறைவு இருக்காது, கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே நாளைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து காலையிலேயே நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் காமாட்சி விளக்குல தீபத்தை ஏற்றி வைத்துட்டு பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்துட்டு வரலாம். பிறகு பிரதோஷ நேரம் என்று சொல்லக்கூடிய மாலை நேரம் 4:30 மணியில இருந்து 6 மணி வரையிலான இந்த நேர காலத்துல தான் ஒரு சில முக்கியமான பூஜைகளை நம்ம செய்துட்டு வரப்போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் பூஜைகள் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு கோவிலுக்கு போய் அங்கேயும் நீங்க பூஜைகள் செய்துட்டு வரலாங்க. 4:30 மணி அளவில் சிவபெருமானுக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய லிங்கம் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா வில்வ இலையை மாலையாக கட்டி அணிவிச்சுக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பச்சரிசியை கொட்டி வச்சிடுங்க. அந்த பச்சரிசிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 5 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து அப்படியே வட்டமாக வச்சிடுங்க. பிறகு அந்த பச்சரிசிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்னதாக அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு ஓம் சிவாய நமக, ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை மனதார பார்த்தீங்கன்னா 5 முறை உச்சரித்து கொண்டு கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்பானது ஏற்படணும், தொழிலில் நல்ல மாற்றமானது ஏற்படணும், குடும்பத்தில் அவ்வப்போது திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் குறையணும், மருத்துவ செலவுகள் குறையணும், வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்ட பிறகு அந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா அந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இந்த ஒரு தீபமானது பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷமாவது அணையாமல் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கணுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நெய்வேத்திய பிரசாதம் செய்து வைத்து நீங்கள் பூஜைகள் செய்து பூஜைகளை முடித்து கொள்ளலாம். பூஜைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த தீபத்தை அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா பச்சரிசியை எடுத்து காக்கா குருவிகளுக்கு போட்டுருங்க. அந்த நாணயத்தை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில முடிச்சு போட்டு வச்சிடுங்க. பிறகு இந்த நாணயத்தை பூஜை அறையில வச்சுட்டு எப்போதுமே நீங்க பூஜை செய்யும் போது இந்த நாணயத்தையும் பூஜை செய்து வழிபாடு செய்துக்கோங்க. மேலும் வெளியில் செல்லும் போதோ இல்லைன்னா வேலைக்கு போகும்போதோ அந்த நாணயத்தை தொட்டு உங்களுடைய கண்களால் ஒற்றி கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியிடங்களுக்கு வேலைக்கு சென்று வாங்க. இதன் மூலமாக நீங்கள் போகக்கூடிய தொழில் எந்தவித விஷயமாக இருந்தாலும் அதில் எந்தவித இழுபறியான சூழலும் இல்லாமல் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நடந்து முடியும். ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செஞ்சிடுங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவிலுக்கு போகணுங்க. கோவிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாங்க. என்ன பொருளுங்க வாங்கிட்டு போய் கொடுத்தா சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு சின்ன எளிமையான பொருள் தாங்க, பால். பசும்பாலை நீங்கள் வாங்கிட்டு போய் சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு கொடுத்து சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய பூஜைகளில் கலந்து மனம் மகிழ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அற்புதமான காட்சிகளை மனம் குளிர கண் குளிர பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் கிடையாதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் கிட்ட வழிபாடு செய்துக்கோங்க. நந்தியுடைய இரு கொம்புகளுக்கு இடையில சிவபெருமானை தரிசனம் செய்துட்டு வாங்க. நந்தி பகவான் கிட்ட 2 அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துக்கோங்க. இப்படி எளிமையாக இந்த பூஜைகளை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க கண்கூடா பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஒருவேளை உங்களால் கோவிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் இருந்து நீங்க லிங்கம் ஏதாவது வைத்து இருந்தால் அந்த லிங்கத்திற்கு கூட நீங்களே பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு போக வாய்ப்பு கிடைத்தா கோவிலுக்கு போயிட்டு நீங்க இது போன்ற அபிஷேக பொருட்களையும் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாங்க. அதே போல சிவபெருமானுக்கு உரிய இந்த ஒரு நாளைய தினத்துல நீங்க எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய திருமந்திரத்தை வாயால உச்சரிங்க. இல்லைன்னா நோட்டு பேனா எடுத்து எழுதுங்க. இல்லைங்க என்னால் எழுத முடியல அப்படின்னா சிம்பிளாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் கூட பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருமந்திரத்தை நீங்கள் வந்து கமெண்டில் வந்து டைப் பண்ணலாம். இது மாதிரியான சில விஷயங்களை செஞ்சுட்டே இருங்க. சிவனுடைய ஞாபகத்திலே நாளைய தினத்தில் இருப்பது இன்னுமே பார்த்தீங்கன்னா அதீதமான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. புதன் அப்படிங்கிறது செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே தான் நாளைய தினத்துல நீங்க யார் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில செல்வமானது பெருக ஆரம்பிக்குங்க. செல்வம் அப்படிங்கிறது பணம் மட்டும் கிடையாதுங்க. அறிவு செல்வம், ஆரோக்கியம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என இந்த 16 வகையான செல்வங்களையும் நாளைய ஒரே தினத்துல நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. அந்த 16 செல்வங்களையும் பெற புதன்கிழமைகள்ல வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு தான் சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தை தவற விட்டுறாதீங்க. தேடினாலும் கிடைக்காத ஒரு அருமையான பொன்னான நாள் அப்படின்னு கூட இந்த புதன் பிரதோஷ நாளை நம்ம சொல்லலாங்க. பிரதோஷம் நடக்கக்கூடிய நேரத்துல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்கள், தேவதைகள், நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள், சித்தர்கள் அங்கு கூடி சிவபெருமானை பார்ப்பதாக ஐதீகங்க. எனவேதான் அந்த நேரத்துல நாம கோவில்ல எந்த வேலையாவது செய்தால் அவர்களின் பார்வையானது நம்மேல் படும். நம் வாழ்வின் பிரச்சனைகள், பாவங்கள் போக்குவார்கள். கோவில்ல தயிர் சாதம் வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் காரியமானது நிறைவேற ஆரம்பிக்கும். பசுவிற்கு 4 மஞ்சள் வாழைப்பழம் கொடுத்தால் நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இது போன்ற சில விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா செய்துட்டு வாங்க. எனவே யாரெல்லாம் நாளைய தினத்துல பிரதோஷ வழிபாடு செய்ய போறீங்க அப்படிங்கிறவங்க வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா நான் மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா பிரதோஷ தினத்தன்று சிவனுடைய கோவிலுக்கு போவேங்க. எனக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு நல்ல மாற்றமானது ஏற்பட்டு இருந்திருக்கு. என்னுடைய பல்வேறு விதமான பிரச்சனைகள் தீர்ந்து இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு உங்களுடைய எந்த பிரச்சனைகள் தீர்ந்து இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக மற்றவர்களும் நம்பிக்கையோடு இந்த பூஜைகளை செஞ்சுட்டு வருவாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.